இப்போ சாயங்காலம் ஆறு பத்து டைமு. திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோட்லேருந்து பூத்துறை வழியாக போயிட்டுருக்கேன். நான் வந்து அந்த மூலிகை சாம்பிராணியில் ஆட் பண்ணுறதுக்காக இந்த யூகலிப்டஸ் இலைய தேடிட்டு இருந்தேன். அது வந்து இங்கே பூத்துறை சைடு நிறையாவே இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா டைம் ஆறு பத்தாயிருச்சு. இப்போ சூரியன் மறையறதுக்கு முன்னாடி எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கெல்லாம் இன்றைக்கி சூரியன் மறந்துருச்சு. சூரியன் மறையறதுக்கு முன்னாடி தான் நம்ம செடிகளில் மூலிகையில் கை வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கை வச்சோம் அப்படின்னா அந்த மூலிகைகளுடைய தன்மை மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அதில் வந்து அந்த பனித்துளிகளோ அல்லது ஈரத்தன்மையோ வந்துருச்சு அப்படின்னா அந்த மூலிகைகளோட குணம் மாறிடும் அப்படின்றாங்க. அப்புறம் சாயங்காலம் ஒரு அந்த இருட்டு, அதை அந்த இருட்டு வர்ற டைமில் அந்த செடிகளில் வந்து விஷப்பூச்சிகள் வந்து ஸ்டே பண்ணுமா, தங்குமா. அப்போ வந்து அதனால் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. எனிஹவ் இந்த இடம் எப்போ வருவோன்னு தெரியாது. இருந்தாலும் இப்போ இதை பறிக்க முடியாது. Okay, thank you.